வணக்கம் நண்பர்களே. நீங்க ஒருபோதாவது யோசிச்சிருக்கீங்களா, நம்ம வாழ்க்கை ஏன் சில சமயம் நம்ம நினைப்பது மாதிரி நடக்குது, சில சமயம் நடக்கலைன்னு? அதுக்கு பின்னால ஒரு ரகசியம் இருக்கு. அது எந்த மந்திரமும் இல்லை, அது நம்ம வார்த்தைகளின் சக்தி. நம்ம எப்படி பேசுறோமோ அதுவே நம்ம வாழ்க்கையை அமைக்குது. இதே விஷயத்தை கூறும் சக்தி தான் லா ஆஃப் அஃபர்மேஷன்ஸ். தமிழில் சொன்னா உறுதிமொழி விதி. லா ஆஃப் அஃபர்மேஷன்ஸ் என்றால் என்ன? அஃபர்மேஷன் என்றால் நம்ம மனசுக்கு சொல்லிக் கொடுக்கிற உறுதி, நம்பிக்கை நிறைந்த ஒரு வாக்கியம். நீங்க உங்ககிட்ட என்ன சொல்றீங்களோ அதை தான் உங்க மூளை உண்மையா நம்பி அதற்கேற்ற வாழ்க்கையை உருவாக்குது. உதாரணமாக, நீங்க தினமும் என்னால முடியாது, எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை, என் வாழ்க்கை மோசம்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்க மூளை அதை உண்மையா ஏற்றுக்கொண்டு அதற்கேற்ற சூழ்நிலைகளையே உங்க வாழ்க்கையில உருவாக்கும். ஆனா நீங்க மாற்றி சொல்ல ஆரம்பிச்சிங்களா, நான் வெற்றி பெற போறேன், எனக்கு நல்ல விஷயங்கள் நடக்கப் போகுது, நான் மகிழ்ச்சியானவன், அப்போ யூனிவர்ஸ் அதுக்கேற்ற நிகழ்வுகளை கொண்டு வந்து உங்க வாழ்க்கையை மாற்றும். அதுதான் லா ஆஃப் அஃபர்மேஷன்ஸ். ஒரு உண்மையான கதை. ஒரு சிறிய ஊர்ல மீனான்னு ஒரு பெண் இருந்தாங்க. அவங்க எப்போதும் தன்னம்பிக்கை இல்லாமல் வாழ்ந்தாங்க. அவள் சொல்லிக்கிட்டே இருப்பாள், என்னால முடியாது, நான் தோல்வி அடையப் போகிறேன், என் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும். அவள் வாழ்க்கை உண்மையிலேயே அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருந்தது. ஒரு நாள் அவள் ஒரு புத்தகம் படித்தாங்க. அதுல எழுதப்பட்டிருந்தது, நீங்கள் உங்களிடம் சொல்லுற வார்த்தைகள் உங்க எதிர்காலத்தை உருவாக்கும். அந்த ஒரு வாசகம் அவள் மனசை தட்டி எழுப்பிச்சது. அந்த நாள்ல இருந்து அவள் தினமும் அஃபர்மேஷன் சொல்ல ஆரம்பிச்சாங்க. காலை எழுந்ததும் கண்ணாடி முன்னால் நிற்கிறாள். சிரிச்சு சொல்லுவாள், நான் தன்னம்பிக்கை உள்ளவள், என் குரல் வலிமையானது, எனக்கு நல்ல விஷயங்கள் நடக்கப் போகுது. முதல் சில நாட்கள் ஒன்றும் மாறிய மாதிரி தெரியல. ஆனா அவள் திடமாக நம்பிக்கை வைத்திருந்தாள். ஒரு மாதத்துக்கு பிறகு அவள மனநிலை முழுக்க மாறியிருந்தது. அவளுடைய முகம் ஒளிவிட்டது. அவள் வேலைக்கு போனாள், பேச்சில் நம்பிக்கையோடு இருந்தாள். அந்த மாதம் அவளுக்கு பதவி உயர்வு கிடைத்தது. மீனா பிறகு சொல்லினாள், என் வாழ்க்கையை யாரும் மாற்றலை, அதை மாற்றியது என் வார்த்தைகள்தான். இதுதான் அஃபர்மேஷன்ஸ் தான் உண்மையான சக்தி. நீங்கள் உங்களிடம் என்ன சொல்றீங்களோ அதுவே உங்க வாழ்க்கையில நிஜமாகிவிடும். லா ஆஃப் அஃபர்மேஷன்ஸ் எப்படி வேலை செய்கிறது? நம்ம மூளை ஒரு சிறிய கணினி மாதிரி. நீங்கள் அதுக்கு எந்த தகவலை கொடுக்குறீங்களோ அதுதான் அதை செயல்படுத்தும். அது உண்மை பொய் என்பதை கேட்காது. நீங்க நான் பலவீனமானவன்னு சொல்லுங்களா, மூளை அதை நம்பும், அந்த மாதிரி நடந்து கொள்ளும். ஆனா நீங்க நான் வலிமையானவன், நான் நம்பிக்கையோட இருக்கிறேனான்னு சொல்லிங்களா, மூளை அதற்கேற்ற ஹார்மோன்களை வெளியிடும். உங்க நடத்தை, மனநிலை, ஆற்றல் எல்லாம் மாற்றமடையும். அதனால தான் சொல்றாங்க, your words shape your world. தினசரி அஃபர்மேஷன்ஸ் பண்றது எப்படி? இப்போ பாருங்க, இது ரொம்ப எளிய ஒரு பழக்கம். ஆனா அதை கடைபிடிச்சா உங்க வாழ்க்கை 100% மாறும். காலை எழுந்ததும் கண்ணாடி முன்னால் நில்லுங்க, சிரிச்சு சொல்லுங்க, நான் இன்னைக்கு வெற்றி பெறப் போறேன். நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான் நம்பிக்கையோட பேசுறேன். இந்த வார்த்தைகள் உங்க நாளை நல்ல ஆற்றலோட தொடங்க வைக்கும். எழுதும் பழக்கம். ஒரு நோட்டில் தினமும் 10 முறை எழுதுங்க. என் வாழ்க்கை நன்றாக மாறிக்கொண்டிருக்கிறது. எனக்கு எல்லா நல்ல வாய்ப்புகளும் வந்து கொண்டிருக்கின்றன. இது உங்க மூளையில அந்த நம்பிக்கையை ஆழமாக பதிய வைக்கும். இரவு படுக்கும் முன் இன்றைய நாளுக்கும் நன்றி சொல்லுங்க. இன்னைக்கு நடந்த நல்ல விஷயங்களுக்கு நன்றி. நான் நாளை இன்னும் சிறப்பாக இருக்கப் போகிறேன். இந்த நன்றி உணர்வு யூனிவர்ஸ்க்கு ஒரு பாசிட்டிவ் சிக்னல் அனுப்பும். சில சக்தி வாய்ந்த அஃபர்மேஷன்ஸ். இதோ சில தினசரி சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த அஃபர்மேஷன்ஸ். நான் மகிழ்ச்சியானவன். நான் வெற்றி பெறுகிறேன். எனக்கு நல்ல வாய்ப்புகள் வந்து கொண்டிருக்கின்றன. என் கனவுகள் நிஜமாகின்றன. நான் நம்பிக்கையோட வாழ்கிறேன். என் வாழ்க்கை நாள்தோறும் சிறப்பாக மாறுகிறது. இந்த வார்த்தைகள் சாதாரணமாக தோணலாம். ஆனால் நீங்கள் இதை உண்மையோட நம்பி தினமும் சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா யூனிவர்ஸ் உங்கள் வார்த்தைகளை நிஜமாக்கும். நண்பர்களே, லா ஆஃப் அஃபர்மேஷன்ஸ் என்பது ஒரு மந்திரம் இல்லை, அது ஒரு உண்மையான இயற்கை விதி. நீங்கள் உங்ககிட்ட சொல்லுற வார்த்தைகள் உங்கள் விதியை உருவாக்குது. இன்னைக்கு முதல் தீர்மானம் எடுங்க. நான் இனிமேல் என்னை நம்பப் போகிறேன். நான் நல்ல வார்த்தைகளால் என் வாழ்க்கையை அமைக்கப் போகிறேன். நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் உங்கள் சக்தி. அதனால நல்லதை பேசுங்க, நல்லதை நினைங்க. உலகம் உங்கள் பக்கம் மாறிவிடும்.
Positive vibes.